Thoothukudi மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா கே ரெட்டியாபுரம் பஞ்சாயத்து கீழ் வேலாயுதபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள கீழ ஈரால் செல்லும் சாலையை சீரமைத்து 12 ஆண்டுகள் ஆகிவிட்டது. தற்போது சாலை மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. இதனால் சாலையில் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக பலமுறை முறையிட்டும் இதுவரை அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மனு அளிக்க வந்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தொகுதி கே குமரெட்டியாபுரம் பஞ்சாயத்து ஏ வேலாயுதபுரம் கோவில்பட்டி யூனியன் சைடு ரோடு, வேலாயுதபுரத்துக்கு ரோடு இருக்கு. 12 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ரோடு போடல. மெயின்ல மட்டும் போட்டுட்டு 3 கிலோமீட்டர் போடாம இருக்காங்க. அதனால எங்களுக்கு நிறைய பேர் கீழே விழுகுறாங்க. நிறைய பேர் பசங்களை ஸ்கூல் பையங்களாம் போக முடியல. பஸ், அதனால பஸ் பஞ்சர் ஆகுது. பஸ் ஒழுங்கா வர மாட்டேங்கி. மழை டயத்துல சுத்தமா போக முடியல. அதனால எங்களுக்கு கட்டாயம் ரோடு வந்தாகணும்.
அது எந்த சட்டமன்ற தொகுதி?
விளாத்திகுளம் தொகுதி, கோவில்பட்டி யூனியன் சைடு.
அந்த பிளாக் கோவில்பட்டி.
ஆமா, கோவில்பட்டி யூனியன்.
அந்த ரோடு வந்து ஹைவேஸ் ரோடு.
Highway road.
தேசிய நெடுஞ்சாலை ஆயிட்டு.
சரி, அதிகாரிகிட்ட மனு கொடுத்தீங்களா?
மனு இப்பதான் இன்னைக்கு தான் கொடுத்துருக்கோம்.
ஏற்கனவே கொடுத்துருந்தீங்களா?
எம்எல்ஏ சொல்லியிருக்கோம், அவங்களும் போட காணோம். மார்க்கண்டே.
மார்க்கண்டே.
நேரடியா போய் சொல்லியாச்சு, எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு, இன்னும் போடாங்க. அந்த மெயின்ல மட்டும் போட்டுட்டு உள்ளக்க போட காணோம். 3 கிலோமீட்டர் சுத்தமா போடல.
தூரத்துக்கு போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து போடல.
மனு கொடுத்தீங்களா?
நேரடியா
பேசி கொடுத்துருக்கு.
ரோடு ரொம்ப மோசமா இருக்கு.
மோசமா பிள்ளை
கல்லெல்லாம் அப்படியே வெளியில தான் கிடக்கு. அதெல்லாம் லேசா தட்டி
ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு பஸ் வர மாட்டேங்குது. இதனால
ஃபர்ஸ்ட் கலெக்டர் மனு கொடுத்தீங்களா?
இப்போ கொடுத்துருக்கு, இப்பதான் கொடுத்துருக்காங்க. ஆமா.
இப்பதான் கொடுத்துருக்கோம் கலெக்டர்.
உங்க பேரு?
என் பேர் செல்வி.